இன்றைய தியானம். என் குமாரனாகிய சாலொமோனே, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் சேவி. கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களையெல்லாம் அறிகிறார். நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார். நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றைக்கும் கைவிடுவார். ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டு ஒன்பது. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, தாவீது தன்னுடைய குமாரனாகிய சாலொமோனிடத்திலே இந்த வார்த்தையை கூறுகிறார். நீ உன் பிதாவின் தேவனை அறிய வேண்டும். அறிந்து அந்த தேவனை நீ உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் சேவிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். உன் பிதாவின் தேவனை அறிந்து. கர்த்தருடைய பிள்ளைகளே, Solomon கர்த்தருடைய ஆலயத்தை பிரதிஷ்டை பண்ணும் பொழுது ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனத்திலேயும் இப்படியாக சொல்லுகிறதை நாம் வாசித்தறியலாம். உமது வாசஸ்தலமாகிய பரலோகத்தில் இருக்கிற தேவரீர் அதை கேட்டு பூமியின் ஜனங்கள் எல்லாரும் உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலை போல உமக்கு பயப்படும்படிக்கும் நான் கட்டின இந்த ஆலயத்துக்கு உம்முடைய நாமம் தரிக்கப்பட்டது என்று அறியும்படிக்கும் உம்முடைய நாமத்தை அறியத்தக்கதாக அந்த அந்நிய ஜாதியான் உம்மை நோக்கி வேண்டிக் கொள்வதின் படியெல்லாம் தேவரீர் செய்வீராக என்று சொல்லி ஜெபிக்கிறார். Solomon ஜெபிக்கும் போது என்ன சொல்றாரு? உமது வாசஸ்தலமாகிய பரலோகத்தில் இருக்கிற தேவரீர் எங்க ஜெபத்தெல்லாம் விண்ணப்பத்தெல்லாம் நீங்க கேட்டு பூமியின் ஜனங்கள் எல்லாரும் உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலை போல உமக்கு பயப்படணும். நான் கட்டின இந்த ஆலயத்துக்கு உங்க நாமம் தரிக்கப்பட்டது என்று அறியும்படிக்கு, உம்முடைய நாமம் தரிக்கப்பட்டதென்று அறியும்படிக்கு. அதுக்கு பிறகு சொல்றாரு, உம்முடைய நாமத்தை அறியத்தக்கதாக அந்த அந்நிய ஜாதியான் உம்மை நோக்கி வேண்டிக் கொள்வதின் படியெல்லாம் தேவரீர் செய்வீராக. அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம கர்த்தருடைய நாமத்தை அறிய வேண்டும். நம்முடைய பிதாக்கள் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு எனும் நம்முடைய முற்பிதாக்களின் தேவனை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனை அறிய வேண்டிய விதமாய் நம்ம அறிந்து கொள்ளணும் பிரியமானவர்களே. சங்கீதக்காரனாகிய தாவீது சங்கீதம் ஒன்பது பத்தாம் வசனத்திலே இப்படியாய் எழுதுகிறார். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள். அப்போ கர்த்தருடைய நாமத்தை நம்ம அறிந்து கொள்ளணும். அவருடைய நாமத்தை அறிந்தவர்கள் அவரை நம்பியிருப்பார்கள். கர்த்தருடைய நாமத்தை அறிந்திருக்கிற சகோதரனே சகோதரியே, நம்முடைய வாழ்நாள் எல்லாம் நம்முடைய நம்பிக்கை பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் மேல் இருக்கத்தக்கதாக இந்நாள் வரைக்கும் நம்மோடு கூட கர்த்தர் வசனங்கள் மூலமாக பேசிக்கொண்டு வருகிறார். கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து, கர்த்தருடைய நாமத்தை அறிந்திருக்கிற நாம் அவருடைய நாமத்தின் மேல் நம்பிக்கை வைத்து விசுவாசம் வைத்து அவரை தேடும் பொழுது தேடுகிற எல்லாருக்கும் அவர் வெளிப்பட்டு நம்முடைய காரியங்களை வாய்க்கச் செய்வார். எரேமியாவின் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்திலேயும் நாம் இப்படியாய் வாசிக்கிறோம். மேன்மை பாராட்டுகிறவன் பூமியிலே கிருபையையும் நியாயத்தையும் நீதியையும் செய்கிற கர்த்தர் நான் என்று என்னை அறிந்து உணர்ந்திருக்கிறதை குறித்தே மேன்மை பாராட்ட கடவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எரேமியா தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். அவருடைய ஜனத்துக்கு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லுகிற காரியத்தை இன்றைக்கு நமக்கும் ஞாபகப்படுத்துகிறார். மேன்மை பாராட்டுகிற மகனே மகளே, பூமியிலே கிருபையை நியாயத்தை நீதியை செய்கிற கர்த்தர் நான் என்று என்னை அறிந்து உணர்ந்திருக்கிறதை குறித்தே மேன்மை பாராட்ட கடவன் என்று கர்த்தர் இன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்னது போலவே நமக்கு சொல்றார். நம்ம எதை குறித்து இந்நாள் வரை மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறோம்? எதை குறித்து மேன்மை பாராட்டினாலும் சரி, எல்லாமே வேஸ்ட் பிரியமானவர்களே. எதை குறித்து நம்ம மேன்மை பாராட்டுறோமோ அது ஒன்றும் இல்லாம போகும். வீடு, நிலபுலம், படிப்பு, வேற என்ன காரியம் நமக்கு மேன்மையா இருக்கு பிரியமானவர்களே? எதை நம்ம மேன்மையா ரொம்ப நம்ம உயர்த்தி வச்சு பேசிட்டு இருக்கோமோ அதெல்லாம் ஒரு நாள் இல்லாமல் போகும். ஆனா பூமியில கிருபை, நியாயம், நீதியை செய்கிறவர் கர்த்தர் தான். கர்த்தருடைய நாமம் அதுதான் எனக்கு நீதி செய்யும், நியாயம் செய்யும், கிருபையை கொடுக்கும்னு நான் அறிந்து அவரை ஏன் நான் மேன்மை பாராட்டுவேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோமானால் பிரியமானவர்களே, இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதம், ஆவிக்குரிய ஆசீர்வாதம் எல்லாமே நம்மளை தேடி வரும் பிரியமானவர்களே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரத்திலே பிதாவை நோக்கி ஜெபிக்கிறதான வேளையிலே ஒரு வார்த்தையை சொல்லி ஜெபிக்கிறார். ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். மூன்றாம் வசனத்துல நம்ம அதை வாசிக்கிறோம். ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். இந்த அறிவை நம்ம பெற்றுக்கொள்ளணும்னு ஜெபிக்கலாமா? அன்பின் பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையிலே நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டு ஒன்பதாம் வசனத்திலே சாலமோனுக்கு தாவீது சொல்லும் பொழுது, என் குமாரனாகிய Solomon ஏ, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் சேவி என்று சொன்னாரே. கர்த்தாவே, நாங்கள் எல்லாரும் எங்கள் பிதாக்களின் தேவனை அறிய வேண்டிய விதமாய் அறிந்து கொள்ள மேன்மை பாராட்ட வேண்டுமானால் நீதியையும் நியாயத்தையும் கிருபையையும் அருளுகிற கர்த்தர் ஒருவரே கர்த்தர் என்பதையும் நாங்கள் அறிந்து அவருடைய நாமத்தையே நாங்கள் மேன்மை பாராட்ட கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஞானமுள்ள இருதயத்தை கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறப்பா. பிதாவாகி தேவனை, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவு எங்களுக்கு வேணும் அப்பா. அந்த அறிவை ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் நீர் தருவீர் என்றால் எல்லாருக்குள்ளும் அந்த நித்திய ஜீவன் உண்டாயிருக்கும் ஆண்டவரே. இந்த அறிவை தவிர மற்ற எல்லா அறிவும் எங்களுக்கு இருந்தாலும் ஏசப்பா, அந்த நித்திய ஜீவனை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள முடியாதப்பா. இந்த நாளிலே உம்முடைய நாமத்தை அறிகிற அறிவை ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுக்க போறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.